இன்னைக்கு நம்ம அன்னதானத்தில் ரசம் ரெடி ஆகிட்டு இருக்குது. ஒரு கொதி தான், ஆஃப் பண்ணிடணும். ரசம் வந்து ரொம்ப கொதிச்சான்னா அந்த சுவை வந்து குறைந்துடும். இன்னைக்கு நம்ம ரசத்தில் என்ன சிறப்பாக செய்கிறோம்னா, சிறுபருப்பு தண்ணியிலே ரசத்தை வேக விடுறோம். அது என்ன செய்யும்னா, இந்த ரசம் ரொம்ப தண்ணியாக சாதத்தில் போட்டோன்னே ஒட்டாமல் இல்லாமல் ஏதோ ஒரு சாம்பார் சாப்பிட்ட மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். ஆனால் ஏதோ நல்லா இருக்கும், நம்மளால சொல்ல முடியாது. அந்த சிறுபருப்பு தண்ணியிலே ரசம் போட்டிருக்கோம் அன்னைக்கு. அது ரொம்ப நல்லா இருக்கும். சின்ன குழந்தைகள் படார்னு சாப்பிட்ரும். ரசம்னு சொல்லும்போது அதில் உள்ள மிளகு, மற்ற சேர்மான பொருட்களுக்கு குழந்தைகள் வந்து ரசஞ்சாரம் எடுக்காது. இது எடுத்துரும், ஏன்னா அந்த பருப்பு சுவையில். இன்னைக்கு நம்ம அன்னதானத்தில் செய்கிறோம். நான் சின்ன பிள்ளையில இருக்கும்போது எங்கள் அம்மா என்ன செய்வாங்கன்னா, கோயிலுக்கு போகும்போது இவனுக்கு ஒரு மாலை போடுங்கன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி ஏதாவது தர்மம் செஞ்சால் என் கையால் கொடுத்து பண்ண சொல்லுவாங்க. அப்போ தெரியல, பின்னால் சொல்லுவாங்க, பின்னால் நீ செய்கிறதுக்கு உதவியாக இருக்குன்னு சொல்லுவாங்க. அப்போ சின்ன பிள்ளை அதை விளையாட்டாக எடுத்துக்கிட்டோம். எனக்கு சின்ன வயசுலேயே அப்பா இல்லை, அதனால் அம்மா எல்லா விஷயத்துலையுமே என்னை முன்னிறுத்தி செய்வாங்க. நான் இன்னைக்கும் பார்க்குறேன், நிறைய குடும்பங்களில் குலதெய்வம் பார்க்கும்போது தான் பேரன் குழந்தைக்கும் ஒரு மாலையை போட்டு கையில் ஏதாவது ரூபா கொடுக்கறதா இருந்தால் அந்த பேரை கையை குழந்தை கையால் கொடுப்பாங்க. காரணம் என்னன்னா, வருங்கால சந்ததிக்கும் கொடுக்குற பழக்கத்தை சொல்லி கொடுக்கணும். நம்ம நிறைய சம்பாதிக்கிறோம், நல்லா சாப்பிட்றோம், நமக்கு தேவைக்கு கொஞ்சம் கூட இருந்ததுன்னா மற்றவங்களுக்கு கொடுக்கறத கற்றுக் கொடுக்கணும். இன்னாருக்கு தான் இல்லை, யாருக்கெல்லாம் பசிக்கிறதோ உணவு வாங்கி கொடுங்க. நீங்கள் பணம் கொடுக்குறோம், அவங்க தவறான வழியில் செலவழிக்கிறான்னு நீங்கள் எண்ணினீங்கன்னா உணவு வாங்கி கொடுங்க, எங்கே வேணால் வாங்கி கொடுங்க. சந்தோஷமும் எல்லாரும் சாப்பிடணும், அவ்வளோதானே. வேற உலகத்தில் என்ன இருக்குன்னு நம்ம அன்னதானத்தை தொடர்ந்து செய்வோம். எவ்வளவோ கஷ்டங்களுக்கு இடையிலையும் 108 போட்டுட்டு இருந்தோம், 208 ஆச்சு. இன்னைக்கு 300 பேருக்கு மேலே வடை பாயசத்தோட சகல மரியாதையோட 2 வகை இனிப்புகளோட 2 பாயாசங்களோட அற்புதமாக கொடுக்கணும். காரணம் என்னன்னா அன்பு மட்டும்தான். இந்த அன்பு மட்டும் குறைஞ்சிடவே கூடாது. உலகம் எங்கும் போர்கள் நடந்துட்டு இருக்கு. நம்ம அன்பை விதைப்போம், மனித சமுதாயத்தை ஒரு நல்ல வழிக்கு கொண்டுட்டு போவோம். அன்பே எல்லாம். வணக்கம்.